Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி மனித புதைகுழியில் சிசுக்களின் எண்பு தொகுதிகளே பெருமளவு நேற்று அடையாளம். அரியாலை செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது சிசுக்கள் மற்றும் சிறுவர்களின் எண்பு தொகுதிகள் என சந்தேகிக்கப்படும் 8 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் 17ஆம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போதே சிறார்கள் மற்றும் சிசுக்களுடையவை என்று சந்தேகிக்கப்படும் 6 அல்லது 7 எண்பு தொகுதிகளுடன் ஒட்டுமொத்தமாக 8 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. புதிதாக அடையாளம் காணப்பட்ட 8 எண்பு தொகுதிகளுடன் சேர்த்தால் இதுவரை 80 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 65 எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் எஸ். லெனின்குமாரின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பாக சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர் ஆகியோர் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழிக்குள் பாலூட்டும் போத்தல் அகழ்வில் அடையாளம். அரியாலை செம்மணி புதைகுழிக்குள் இருந்து குழந்தைகளுக்கு பாலூட்டும் போத்தலை போன்ற போத்தல் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அகழ்வுப் பணிகளின் 17ஆம் நாளான நேற்றைய தினமே அந்த போத்தல் அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன் மீதான மேலதிக அகழ்வுப் பணிகள் இன்று தொடரவுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழர்களின் கருவையும் விட்டு வைக்காத கொடூரம், செம்மணி புதைகுழி தொடர்பில் கோடீஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. தமிழர்களின் கருவை கூட விட்டு வைக்காமல் அறுத்தெறிந்துள்ளனர் என்பதற்கு செம்மணி மனித புதைகுழி சான்றாக அமைந்துள்ளது. இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி புதைகுழி கனதியான பல செய்திகளை சொல்கிறது. குழந்தைகள், சிறார்கள், முதியவர்கள் என பலரும் புதைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக தமிழர்களின் கருவை கூட அறுத்துள்ளனர். தமிழின படுகொலை நடந்துள்ளது என்பதற்கு இதுவே அத்தாட்சியாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கருப்பு ஜூலை கலவரம் 42வது ஆண்டு நினைவேந்தல் இன்று. இலங்கையில் இடம்பெற்ற நீண்ட உள்நாட்டுப் போரின் ஆரம்ப புள்ளியான கருப்பு ஜூலை கலவரங்களில் கொல்லப்பட்டோரில் 42வது நினைவேந்தல் நிகழ்வு இன்று இடம்பெறவுள்ளது. தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கொழும்பிலும் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாண பொது நூலகத்துக்கு அருகில் மாலை 4 மணியளவிலும் யாழ்ப்பாணம் முனியப்பர் கோயிலடியில் மாலை 5 மணியளவிலும் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம் முனியப்பர் கோவிலுக்கு அருகில் இடம்பெறும் நினைவேந்தல் நிகழ்வை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெலிக்கடை படுகொலைகள் விசாரிக்கப்படுவது அவசியம், செல்வம் எம்பி கோரிக்கை. தங்கதுரை, குட்டிமணி உள்ளிட்டோர் கொடூரமாக கொல்லப்பட்ட வெலிக்கடை சிறை படுகொலைகள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படுவது அவசியம் என்று நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தலைவர் தங்கதுரை, தளபதி குட்டிமணி ஆகியோர் வெலிக்கடை சிறைச்சாலையில் கண்கள் பிடுங்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டே கொலை செய்யப்பட்டார்கள். எங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பதை இன்னமும் அறிய முடியாமல் உள்ளது. எனவே கடந்த கால கொலைகளை பற்றி விசாரிக்கும் இந்த அரசாங்கம் வெலிக்கடை சிறை படுகொலை பற்றியும் விசாரிக்க வேண்டும். JR Jayewardene ஆட்சி காலத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு சதி, கதறுகின்றார் கம்மன்பில. இலங்கை படையினர் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டனர் என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை நியாயப்படுத்தும் விதத்திலேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை இராணுவத்துடன் தொடர்படுத்தும் சர்வதேச சூழ்ச்சி இடம்பெறுகின்றது என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் வரலாற்றில் என்றும் இல்லாத வகையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் துல்லியமான தகவல்களை புலனாய்வாளர்கள் வழங்கியிருந்தனர். அப்படியான சேவைகளை வழங்கியவர்கள் தண்டிக்கப்பட்டால் இதன் பின்னர் 1000 குண்டுகள் வெடித்தாலும் தகவல்களை வெளியிட புலனாய்வாளர்கள் முன்வர மாட்டார்கள். போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள நிலந்த ஜெயவர்தனுக்காக அல்ல, உண்மை மற்றும் நீதிக்காகவே நான் குரல் கொடுக்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பதில் பொலிஸ்மா அதிபர் தென்னக்கோன் குற்றவாளி, நாடாளுமன்றத்தில் அறிவிப்பு. கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள பதில் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளி என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றத்தில் நேற்று அறிவித்தார். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக நாடாளுமன்றத்தால் விசேட ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. உச்ச நீதிமன்ற நீதியரசர் பிரித்தி பத்மசூரசேன தலைமையிலான அந்த குழுவினர் தமது அறிக்கையை நாடாளுமன்றத்தின் கவனத்துக்காக சமர்ப்பித்துள்ளனர். அதிலேயே தேசபந்து தென்னக்கோன் குற்றமளித்துள்ளார் என்று அதிகாரப்பூர்வமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குமாறு விசாரணை ஆணைக்குழு பரிந்துரையும் செய்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நிலத்தின் கீழ் பதுக்கப்பட்டிருந்த 86 கைக்குண்டுகள் வவுனியாவில் மீட்பு. வவுனியா நேரியகுளம் பகுதியில் வீடொன்றில் நிலத்தின் கீழ் பரலுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 86 கைக்குண்டுகள், தோட்டாக்கள், பெருமளவு போதை மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பில் நேற்று முன்தினம் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருந்த நபர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து வந்திருந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளும் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரும் இணைந்து செட்டிக்குளம், துட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனையை மேற்கொண்டனர். இதன்போது வவுனியா நேரியகுளம் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து 86 கைக்குண்டுகள், T56 ரக துப்பாக்கிகளுக்கான தோட்டாக்கள், கைத்துப்பாக்கி தோட்டாக்கள், 5600 போதை மாத்திரைகள், 10 கிராம் ஐஸ் போதைப்பொருள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. இவற்றை உடமையில் வைத்திருந்த சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய கல்வி சீர்திருத்தம் 24ஆம் தேதி விவாதம். உத்தேச புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்த விவாதத்தை எதிர்வரும் 24ஆம் தேதி பாராளுமன்றத்தில் எடுத்துக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அன்றைய தினம் விவாதிக்க திட்டமிடப்பட்டிருந்த இலங்கை மின்சார சட்டமூலத்தை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தலைமன்னார் கடற்பரப்பில் 4 இந்திய மீனவர்கள் கைதாகி விளக்கமறியலில். தலைமன்னார் கடற்பரப்பில் 4 இந்திய மீனவர்கள் கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இரவு தலைமன்னார் கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய இழுவைப்படகு ஒன்றையும் அதிலிருந்து 4 இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவைப்படகையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் பாரப்படுத்தினர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதிவான் உத்தரவு பிறப்பித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நீர் சேகரிக்கும் வாகன பவனி. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் தாயகத்தின் 8 மாவட்டங்களிலும் நடப்படவுள்ள விடுதலை விருட்சத்திற்கான நீர் சேகரிக்கும் வாகன பவனி யாழ்ப்பாணத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி அணிதிரள் நிகழ்வு நாளை வியாழக்கிழமை, மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆகிய இரு தினங்களும் நல்லூர் கிட்டு பூங்காவில் நடைபெறவுள்ளது.
அந்த நிகழ்வின் முக்கிய அங்கமாக விடுதலை விருட்சம் நடப்பட உள்ளது. அந்த விடுதலை விருட்சத்திற்கு நீர் சேகரிப்பு தாயக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே தன்னார்வலர்கள் மற்றும் பொது அமைப்புகள் உங்கள் பிரதேசங்களில் விடுதலை விருட்சத்திற்கான நீரினை சேகரித்து கிட்டு பூங்காவில் இடம்பெறும் விடுதலை நிகழ்வில் கையளிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தேசிய சமத்துவமே அரசாங்கத்தின் நோக்கம், சோசலிச இளைஞர் சங்கம் தெரிவிப்பு. அன்று ரயிலேறி வைராக்கியம், குரோதம், பிரிவினையை யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வந்தனர். அதன் மூலம் யாழ் நூலகத்தை எரித்து நாசமாக்கினார்கள். இன்று நாம் ரயிலேறி சகோதரத்துவத்தை கொண்டு வருகின்றோம். வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் உறவு பாலத்தை ஏற்படுத்த வருகின்றோம் என சோசலிச இளைஞர் சங்கத்தின் தேசிய குழு உறுப்பினர் மகேஷ் அம்பேப்பட்டியை தெரிவித்துள்ளார். சகோதரத்துவ தினம் தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடக சந்திப்பு நேற்று யாழ் தேசிய மக்கள் சக்தியின் தொடர்பாடல் காரியாலயத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவர் மேலும் கூறியவை வருமாறு: சோசலிச இளைஞர் சங்கத்தின் ஏற்பாட்டில் 2008ஆம் ஆண்டு முதல் சகோதரத்துவ தின நிகழ்வுகளை நடத்தி வருகின்றோம். சகோதரத்துவத்தை கட்டியெழுப்பதற்காக 17 ஆண்டுகளாக செயற்படுகின்றோம். இம்முறை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சகோதரத்துவ ரயில் பயணம் இடம்பெறவுள்ளது. 1981 மே மாதம் 31ஆம் தேதி யாழ் வந்த ரயில் நிலையத்தில் குருநாகலை ரயில் நிலையத்தில் இருந்து அரசியல் குழு ஒன்று ஏறியது. Gamini Lokuge, Gamini Dissanayake, Gamini Jayawickrama, Cyril Matthew, Christian Perera, Ranil Wickremesinghe உள்ளிட்ட குழுவினர் வைராக்கியம், குரோதம், பிரிவினையை எடுத்து வந்தனர். அவற்றை எடுத்து வந்துதான் ஆசியாவின் மிகப்பெரிய பொக்கிஷமான நூலகத்தை எரித்தனர். எனவேதான் அந்த ரயிலில் சகோதரத்துவத்தை நாம் எடுத்து வருகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி விவகாரம் சர்வதேச விசாரணை அவசியம், அவுஸ்திரேலியாவில் தமிழர்கள் பேரணி. செம்மணி மற்றும் ஏனைய மனித புதைகுழிகள் குறித்து முழுமையான சர்வதேச விசாரணை அவசியம் என அவுஸ்திரேலியாவில் உள்ள இலங்கை தமிழர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அவுஸ்திரேலியாவில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற பேரணியின் போது இலங்கை தமிழர்கள் ஐநா மற்றும் வெளிநாடுகளின் தூதரகங்களிடம் இந்த கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளனர். இலங்கை அரசாங்கத்தினால் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கடத்தப்பட்டு, சித்திரவதை செய்யப்பட்டு, கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை செம்மணி மனித புதைகுழிகள் மூலம் மீண்டும் தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து அவுஸ்திரேலியாவில் உள்ள இலங்கை தமிழர்கள் இது குறித்த கவனத்தை ஈர்க்கும் விதத்தில் பேரணி ஒன்றை முன்னெடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணம் பழைய கச்சேரியை புனரமைப்பு செய்வதற்கு திட்டம், உலக வங்கி பொருளாதார நிபுணர்கள் குழு ஆய்வு. யாழ்ப்பாணம் பழைய கச்சேரியை புனரமைப்பு செய்வது தொடர்பாக உலக வங்கியின் பொருளாதார நிபுணர்கள் குழு யாழ் மாவட்ட செயலருடன் கலந்துரையாடல் நடத்தியுள்ளது. மரபு சுற்றுலா மேம்பாடு மற்றும் தொடர்ச்சியாக பேணுதல் என்ற அடிப்படையில் பழைய கச்சேரியை புனரமைப்பு செய்ய தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதுடன் நேற்று முன்தினம் உலக வங்கியின் பொருளாதார நிபுணர்கள் குழு மற்றும் யாழ் மாவட்ட செயலர் ஆகியோர் பழைய கச்சேரி கட்டடத்தை பார்வையிட்டுள்ளனர். இதற்கு முன்னராக மாவட்ட செயலகத்தில் உலக வங்கி குழுவினருடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் பழைய கச்சேரி மற்றும் யாழ்ப்பாண கோட்டை புனரமைப்பின் அவசியம் தொடர்பாக உலக வங்கி குழுவினரிடம் மாவட்ட செயலரினால் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போரின் இறுதியில் சரணடைந்தோரின் பெயர் பட்டியலை வெளியிடுங்கள், சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தல். 2009 இறுதி போர்க்காலத்தில் சரணடைந்தவர்களுடைய பெயர் பட்டியலை பெற்று வெளியிடுவதன் ஊடாக காணாமல் போனோர் அலுவலகம் காணாமல் போனோரை தேடுவதற்கான அதன் ஆணையை நிறைவேற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மேற்கண்டவாறு சர்வதேச மன்னிப்பு சபை கோரியுள்ளது. பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஐநா குழுவுக்கு கையளித்துள்ள 22 பக்க அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் உள்ளதாவது, தொடரும் மனித புதைகுழி அகழ்வுகள் தொடர்பில் மிகவும் அவசரமாக காணாமல் போனவர்கள் அலுவலகம் வெளிநாட்டு தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை கேட்டு பெற்றுக்கொள்வதை உறுதிப்படுத்த வேண்டும். காணாமல் போனவர்களின் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்ட ஆணையை நிறைவேற்றுவதில் காணாமல் போனவர்களின் அலுவலகம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிக்காதமைக்கு அதன் தலைமைத்துவத்தை பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்துங்கள். அதன் நடவடிக்கைகள் குறித்து ஒழுங்கமைக்கப்பட்ட மாற்றங்களை மேற்கொள்ளுங்கள். அந்த அலுவலகத்திற்கு நியமிக்கப்படுபவர்கள் திறமைசாலிகள், அர்ப்பணிப்புள்ளவர்கள், சுயாதீனமானவர்களாக விளங்குவதை உறுதி செய்யுங்கள். பல தசாப்தங்களாக பதில்களை கோரும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் கோரிக்கைகளை அவசரமாகவும் உண்மையாகவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்கும் சட்டமூலத்திற்கு ஒப்புதல் வழங்கியது அமைச்சரவை. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தவர்களுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கு இயலுமாகும் வகையில் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்காக 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 16ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பணிகளுக்காக சட்ட வரைஞரால் ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு சட்டமாதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி குறித்த சட்டமூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சரினால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேவநேசன் நேசையாவின் அறிக்கையை ஆராய்ந்தால் சித்துபாத்தி மனித எலும்புக்கூடுகள் தொடர்பான மர்மங்கள் துலங்கலாம். யாழ் செம்மணி சித்துபாத்தியில் மீட்கப்படும் மனித எலும்பு எச்சங்களுடன் கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையிலான குழுவினரால் தயாரிக்கப்பட்ட அறிக்கையில் உள்ள விவரங்களை பொருத்தி பார்த்து ஆராய்ந்தால் பல உண்மைகள் வெளிவரும் என தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் KH Camillus Fernando, Jezima Ismail மற்றும் MCM Iqbal ஆகிய உறுப்பினர்களுடன் கூடியதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் அறிக்கை 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டது. 1990 தொடக்கம் 1998ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய பகுதிகளில் பதிவான வலிந்து காணாமல் ஆக்கப்படல் சம்பவங்கள் மற்றும் அப்பகுதிகளின் வீட்டு உரிமையாளர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டமை என்பன தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க நியமிக்கப்பட்ட இக்குழுவின் அறிக்கையில் 1990 தொடக்கம் 1998க்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் பெயர், வயது, காணாமல் ஆக்கப்பட்ட ஆண்டு, இறுதியாக சென்றிருந்த இடம், நேரடி சாட்சி, முறைப்பாடு அளித்தவர் விவரம் உள்ளிட்ட முக்கியமான விடயங்கள் பல உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. இது பற்றி சுட்டிக்காட்டிய சுமந்திரன் அவ் அறிக்கையில் உள்ள விவரங்களையும் தற்போது செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் கண்டறியப்படும் மனித எச்சங்கள் பற்றிய விவரங்களையும் பொருத்தி பார்த்து ஆராய்வதன் ஊடாக இம்மனித எச்சங்களுக்கு சொந்தமான நபர்கள் தொடர்பான பல்வேறு உண்மைகளை வெளிக்கொணர முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.